தாமான் செந்தோசா சட்டமன்றத்திற்குட்பட்டு செயல்படும் அனைத்து இடைநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த முப்பத்தெட்டு மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் எஸ்பிஎம் தேர்வில் எட்டு ஏக்களை பெற்றனர். மாணவர்களை தனது அலுவலகத்திற்கு வரவழைத்து அனைவருக்கும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜோர்ஜ் காசோலைகளை வழங்கிச் சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கல்வியின் அவசியம் குறித்து டாக்டர் குணராஜ் உரை நிகழ்த்தினார். மாணவர்கள் மட்டுமல்லாது அவர்களது பெற்றோர்களும் நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தனர். குறிப்பாக இந்திய மாணவர்களோடு எஸ்பிஎம் தேர்வில் வெற்றி பெற்ற இதர இன மாணவர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்று காசோலைகளை பெற்றுச் சென்றனர்.
We are fortunate, or rather we are happy to say that they are able to write their name. Right? They are so happy, they're excited. When you come and see them in the place we teach, we have two centers. We are doing here in our office one and one in uh, Taman Sentosa itself. Apart from that, of course, uh, we also like to recognize
வணக்கம், என் பேர் ப்ரிஷா குமரன். நடந்து முடிஞ்ச எஸ்பிஎம் தேர்வில் எனக்கு லெவன் ஏஸ் கிடச்சிருக்கு. ஸோ மொதல் என்னோட அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன், என்னோட டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன்.